ஏழுமலையானே ஏழுமலையானே என்றே சொல்லிக்கிட்டு நாங்கள் போகிறோமே போகிறோமே ஏழுமலைக்கு. ஏழுமலையானே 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 என்றே சொல்லிக்கிட்டு நாங்கள் போகிறோமே போகிறோமே ஏழுமலைக்கு. இப்போ போகிறோமே போகிறோமே ஏழுமலைக்கு. பாத யாத்திரை சென்று வர இயலவில்லையே, எங்களால் இயலவில்லையே. பாத யாத்திரை சென்று வர இயலவில்லையே, எங்களால் இயலவில்லையே. எண்ணி இருந்த காலத்திலே மலையை காட்டினானே, திருநீர் மலையை காட்டினானே. ஏழுமலையானே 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 என்றே சொல்லிக்கிட்டு நாங்கள் போகிறோமே போகிறோமே ஏழுமலைக்கு. இப்போ போகிறோமே போகிறோமே ஏழுமலைக்கு. புஷ்கரணியில் மூழ்கி எழ எண்ணம் வந்ததே, எங்களுக்கு எண்ணம் வந்ததே. புஷ்கரணியில் மூழ்கி எழ எண்ணம் வந்ததே, எங்களுக்கு எண்ணம் வந்ததே. எங்கள் நிலையறிந்து மழையை பொழிந்து நனைத்து விட்டானே, எங்கள் நிலையறிந்து மழையை பொழிந்து நனைத்து விட்டானே. கோவிந்தன் பாவம் கரைத்தானே. ஏழுமலையானே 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 என்றே சொல்லிக்கிட்டு நாங்கள் போகிறோமே போகிறோமே ஏழுமலைக்கு. இப்போ போகிறோமே போகிறோமே ஏழுமலைக்கு. லட்டு பிரசாதம் வேண்டுமென்று ஆசை வந்ததே, எங்களுக்கு ஆசை வந்ததே. லட்டு பிரசாதம் வேண்டுமென்று ஆசை வந்ததே, எங்களுக்கு ஆசை வந்ததே. ஒருவர் மூலம் கொடுத்தனுப்பி குறையை தீர்த்தானே, எங்க குறையை தீர்த்தானே. ஏழுமலையானே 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 என்றே சொல்லிக்கிட்டு நாங்கள் போகிறோமே போகிறோமே ஏழுமலைக்கு. இப்போ போகிறோமே போகிறோமே ஏழுமலைக்கு. பொன்னும் மணியும் மின்னும் வைகுந்தன் எண்ணம் வைத்தாலே, நம்மீது எண்ணம் வைத்தாலே. பொன்னும் மணியும் மின்னும் வைகுந்தன் எண்ணம் வைத்தாலே, நம்மீது எண்ணம் வைத்தாலே. இருக்குமிடம் தேடி நமக்கு எல்லாம் வந்திடுமே, இருக்குமிடம் தேடி நமக்கு எல்லாம் வந்திடுமே. ஏழுமலையானே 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 என்றே சொல்லிக்கிட்டு நாங்கள் போகிறோமே போகிறோமே ஏழுமலைக்கு. இப்போ போகிறோமே போகிறோமே ஏழுமலைக்கு.
கற்பனையாய் சொல்வதற்கு ஏதுமில்லையே, கற்பனையாய் சொல்வதற்கு ஏதுமில்லையே, இதில் ஏதுமில்லையே. அப்போதும் இப்போதும் நடக்கும் உண்மையே, அப்போதும் இப்போதும் நடக்கும் உண்மையே. உள்ளுக்குள்ளே இருக்கும் தெய்வத்தை உணர்ந்து கொண்டாலே, நம் உள்ளுக்குள்ளே இருக்கும் தெய்வத்தை உணர்ந்து கொண்டாலே, நம் இல்லமும் உள்ளமும் கோவில்தானே அறிந்து கொள்வோமே. நம் இல்லமும் உள்ளமும் கோவில்தானே அறிந்து கொள்வோமே. ஏழுமலையானே ஓ ஏழுமலையானே, ஏழுமலையானே ஏழுமலையானே என்றே சொல்லிக்கிட்டு நாங்கள் போகிறோமே போகிறோமே ஏழுமலைக்கு, இப்போ போகிறோமே போகிறோமே ஏழுமலைக்கு. தன்னானே நன்னானே தானே நன்னானே, ஓ தன்னானே நன்னானே தானே நன்னானே, ஓ நன்னானே நன்னானே தானே நன்னானே.